ஆறாவதா பாருங்கோ, விழலன். விழல்னா நமக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன். விழல்னா வந்து பயிருக்கு பக்கத்துல நீட் நீட்டா முளைக்கும். நம்ம அதை வந்து களை போடுங்கிறதும் பொதுவா அதுக்கு விழல்னு பேரு. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படிலாம் நம்ம பழமொழிகள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், பொன்மொழிகள்லாம். அந்த விழல் எதுவா, அதுக்கு இன்னொரு சொல்லும் இருக்கு, செற்றம்னு பேர் தமிழ்ல. இன்னொரு சொல்லும் அதுக்கு இருக்கு. அது என்னவா, உடல் வலி, உள்ள வலி, அறிவு வலி. கேள்விப்பட்டிருப்போமா? அறிவு வலி அதெல்லாம் ஏற்படுற மாதிரி பல நாட்களுக்கு. அதுக்கு என்னன்னு சொல்லட்டுமா? இப்ப நான் சுத்தி வளைச்சு சொல்றேன் உங்களுக்கு, நல்லா கவனிங்க. உடல் வலி, உள்ள வலி, மூன்றாவது அறிவு வலியும் ஏற்படுத்துமாம் நீண்ட காலத்திற்கு. அதற்கு பேரு மாத்சரியம்னு பேரு. மாத்சரியம் என்ன தெரியுமா? பொறாமை. நமக்கெல்லாம் நன்னா தெரியுமா தெரியாதா? ரொம்ப நன்னா தெரியும். அப்போ ஆறாவது துஷ்டன் அந்த பொறாமைங்கிறது என்னவா, அந்த பயிருக்கு பக்கத்துல தேவையில்லாமல் முளைக்கக்கூடிய விழல். அந்த விழலுக்கு நம்ம ஜலம் விட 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 அந்த பயிரை விட அந்த விழல் நன்னா முளைச்சிரும். அது நமக்கு அனுகூலமா இருக்குமா? நம்ம விழலை சாப்பிட முடியுமா? எரிக்க முடியுமா? எதுக்காவது அது பயன்படுமா? அது மாதிரி தான் பொறாமையும். நம்ம என்ன வேலை பார்க்குறோம், ஏதோ நான் பெரிய ஆபீசர், நீ யாரா வேணா இரு, நாட்டுக்கே மந்திரியாக இரு, ஒரு IAS ஆபீசராக இரு, ஒரு வங்கியிலே மேலாளராக இரு, சாதாரண வீட்டில் 10 பாகத்துக்கு அம்மாவாக கூட இரு, எதுவாக இருந்தாலும் சரி, பொறாமப்பட்டா என்னது, நீருக்கு எந்த அந்த நீர் எங்க விழலுக்கு இறைத்த நீர் போல. இது ஆறாவது. ஏழாவது பாருங்க.